ரேஷன் கடைகளில் வாங்கக்கூடிய பாமாயில் உடலுக்கு நல்லதா இல்லை ஆபத்தானதா என்பதை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாமாயில் வந்து உலக அளவில் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு சமையல் எண்ணெய். இதில் வந்து விட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைந்திருக்குது. அதாவது பாமாயில் சாப்பிட்றது வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சில பேருடைய பொதுவான கருத்தாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த எண்ணெயை வந்து மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் வந்து சமையலுக்கு வந்து பல நூற்றாண்டுகளாக இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதாவது இது வந்து இந்த எண்ணெய் பனை மரம் அப்படின்னு சொல்கிறக்கூடிய பனை மரத்துலேருந்து தான் இந்த ஆயில் வந்து எடுக்கிறாங்க. இது எங்கெல்லாம் வந்து இந்த மரம் இருக்குன்னா மலேசியா, இந்தோனேஷியா, நைஜீரியா, அப்புறம் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்கா இந்த நாடுகளில் வந்து அதிகமாக வந்து இந்த மரம் வந்து இருக்கும். இந்த பாமாயில் உற்பத்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய நாடு வந்து மலேசியா, இந்தோனேஷியா, ஆப்பிரிக்கா நாடுகள். அதாவது இந்தியாவில் வந்து இது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் தேசிய ராயல் தாவரவியல் பூங்காவில் தான் முதல் முதலாக இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டாங்க இந்த தா மரத்தை பற்றி. அதுக்கப்புறம் கேரளா மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகள்லையும் இந்த எண்ணெய் பனை மரங்களை வந்து அதிக அளவில் பயிரிடப்பட்டது. அதனால இந்தியாவிலையும் பாமாயில் உற்பத்தி வந்து அதிகரிக்க தொடங்கியது. இந்த பாமாயிலை இந்தியாவில் வந்து அதிக அளவில் உற்பத்தி செய்ய ஆரம்பித்ததும் தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் மலிவான விலை மலிவான விலைக்கு வந்து இந்த பாமாயிலை வந்து விற்பனை செய்யப்பட்டு இந்த பாமாயிலை வந்து சோப்பு, ஷாம்பு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கும் இது யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் பதப்படுத்தப்பட்ட தின்பண்டங்கள் செய்கிறதுக்கு இந்த பாமாயிலை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் சரிங்க. இந்த பாமாயில் இந்த பாமாயில் எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்தலாமா, பயன்படுத்தக்கூடாதா, இது ஆரோக்கியமானதா இல்லை கெடுதலானதா, அதை பற்றி இன்னும் சொல்லவே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதைத்தாங்க இப்போ சொல்ல போகிறேன். உலக அளவில் மொத்த எண்ணெய் உற்பத்தியில் நாற்பது பர்சன்டேஜ் பாமாயில் வந்து பங்கு வகிக்குது. தேங்காய் எண்ணெயில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் நிறைய கொழுப்பு இருக்குது. பாமாயிலில் வந்து நாற்பது சதவீதம் நிறைய கொழுப்பு இருக்குது. கடலை எண்ணெயில் இருபது சதவீத கொழுப்பு இருக்குது. பாமாயில், கடலெண்ணெய் ரெண்டுலையுமே மோனோசாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் என்று அழைக்கப்படும் கொழுப்பு வந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து இருக்குது. இது வந்து ஆரோக்கியமான கொழுப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாமாயிலில் வந்து நிறைய கொழுப்பு அதிகமாக இருக்கிறனால இது ஆரோக்கியமற்றது அப்படின்னு சொல்லி நிறையா பேரோட கருத்து. ஆனால் இப்போ ரிசர்ச் பண்ணதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாமாயிலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பாமாயிலில் இருக்கக்கூடிய கொழுப்பும் இந்த மோனோசாச்சுரேட்டட் கொழுப்பும் ரெண்டுமே வந்து சம அளவில் தான் ரத்தத்தில் இருக்குது. அதனால ரத்தத்தில் வந்து இது கொலஸ்ட்ராலை வந்து அதிகரிக்க செய்யாது அப்படின்னு இப்போ ஆராய்ச்சியில் வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த பாமாயிலை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால கெட்ட கொழுப்பை வந்து அதிகரிப்பதில்லை என்று ஆய்வு முடிவுகள் வந்து தெரிவிக்கிறது. அதே மாதிரி ரேஷன் கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த பாமாயிலை சாப்பிட்றதுனாலும் கொழுப்பு அதிகரிக்காது, இதய நோய் ஏற்படும் ஆபத்தும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அரசு வந்து ஏதாவது மலிவான விலையில ஏதாவது கொடுத்தாலே அதை வந்து நம்ம தரமற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேருடைய கருத்தாக இருக்கும். ஆனால் வந்து அது தவறு. இந்த பாமாயில் வந்து ஆரோக்கியமானது தான். இது உடல் நலத்துக்கு எந்த தீங்குமே ஏற்படுத்தாது. மற்ற எண்ணெய் மாதிரியே இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாமாயில் என்றாவே சில பேர் வந்து பயப்படுவாங்க. அதாவது பாமாயில் என்றாவே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, தாராளமாக பயன்படுத்தலாம். பாமாயிலில் உள்ள நன்மைகளை வந்து பார்க்கலாம். இதில் வந்து பீட்டா கரோட்டின், விட்டமின் இ வந்து இதில் வந்து இருக்குது. கொ வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும் ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இதில் வந்து நிறையா இருக்குது பாமாயிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பல துறையில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது சிக்கன மற்றும் நிலையான எண்ணெய். எனவே பேக்கேஜ் செய்யப்பட்ட உணவுகளுக்கு உணவுத்துறையால் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று நிபுணர்கள் வந்து கூறுறாங்க. இந்த எண்ணெய் வந்து உணவுத்துறையை வந்து பரி பரிந்துரைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாமாயிலில் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொழுப்பு அமிலங்கள் செறிவூட்டப்பட்ட வகையிலும், நாற்பது பர்சன்டேஜ் வந்து மோனோசாச்சுரேட் வகையிலும், பத்து பர்சன்டேஜ் வந்து பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பு வகையிலும் ஆரோக்கியமானது என்று கருதப்படும். மோனோசாச்சுரேட் ஃபேட்டி ஆசிட் பாமாயிலில் ஏராளமாக இருப்பதால் இது இதயத்திற்கு ஏற்றதாக இருக்கும். பொதுவாக எண்ணெய்கள் வந்து உடல் பருமன் மற்றும் இதய நோய்களின் அபாயத்தை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அந்த பாமாயில் கெட்ட கொழுப்பை அதிகரிக்கும் அம்சம் வந்து இதில் இல்லை. அதனால இந்த பாமாயில் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இந்த பாமாயிலில் வந்து அதிக மோனோசாச்சுரேட் கொழுப்பு வந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது மியூஃபா மியூஃபான்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் அது. இது வந்து அதிகமாக இருக்கிறனால இது இதய ஆரோக்கியத்திற்கு வந்து நன்மை பயக்குமா. அதனால வந்து மற்ற எண்ணெயை போலவே பாமாயிலையும் மிதமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். மற்ற எண்ணெயை போலவே எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயை பயன்படுத்துறதுனால உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த தீங்கும் ஏற்படாது. அதனால தாராளமாக இதை பயன்படுத்தலாம். ஆரோக்கியமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.